அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் விவசாயம் செய்கிறோம். இந்த புடலங்காய் விவசாயம் செய்யும்பொழுது எந்தெந்த வேலைகளை என்னென்ன நேரங்களில் செய்யணுன்றத இந்த வீடியோவில் பதிவு பண்ணலாம். நாம் ஒரு விவசாயத்தை ஆரம்பிக்கிறோம்னாக்கா அது எந்த மாதிரி விவசாயம் பண்ணணுன்றதை முதல்ல தேர்ந்தெடுக்கணும். தரையில் விவசாயம் பண்ணணுமா இல்லை பந்தல்களில் விவசாயம் பண்ணணுமான்றதை தேர்ந்தெடுக்கணும். தரைகளில் விவசாயம் பண்ணுறதுக்கும் பந்தல்களில் விவசாயம் பண்ணுறதுக்குமான வித்தியாசத்தை முதல்ல பார்த்துடலாம். தரைகளில் விவசாயம் பண்ணும்பொழுது நமக்கு வந்து கொடிகளுடைய ஓட்டத்தை அதிகப்படுத்துறது வந்து ரொம்ப எளிமையானது, செலவுகள் மிக மிக குறைவானதாக இருக்கும். நம்ம பந்தல்கள் இன்றைக்கி ஒரு ஏக்கருக்கு நம்ம 1 லட்ச ரூபா அமைக்கிறோம். அந்த செலவுகள் நம்ம பந்தல்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணாமல் தரையில் விவசாயம் பண்ணும்பொழுது நம்ம வந்து குறைவான அளவுக்கு லாபம் கிடைச்சாலும் நமக்கு லாபமாக இருக்குன்றது தான் ஒரு விஷயம். அதே போல் வந்து தரைகளில் விவசாயம் பண்ணும்போது மழைகளில் நமக்கு செடிகள் வந்து நின்று தான் தண்ணீர் நின்று தான் அழுகல் பிரச்சனை ஏற்படும். இதனால் வந்து தரை விவசாயம் வந்து கொஞ்சம் ஆபத்தானதாக இன்றைக்கும் இருக்குன்றதான் ஒரு விஷயம். அதே போல் பந்தல்கள் விவசாயத்தை எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து எடுத்துட்டாக்கா பந்தல்களில் விவசாயம் பண்ணும்பொழுது நமக்கு ஆட்களுடைய தேவை குறைவானதாக இருக்குது. நம்ம ஒரு ஏக்கர் புடலங்காய் சாகுபடி பண்ணி அறுவடை பண்ணுறதுக்கு நம்ம தரைகளில் விவசாயம் பண்ணும்போது ஒரு 10 பேர் தேவைப்படும். அதே பந்தல்களை பண்ணும்போது ஒரு 2-3 பேர் இருந்தால் போதுமானதாக இருக்கும். அதே போல் வந்து பந்தல்களில் வந்து செலவுகள் அதிகமானதாக இருக்கும். அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பந்தல்களில் விவசாயம் பண்ணும்பொழுது நமக்கு மழை நாட்களில் பந்தல்கள் விழுறதுக்கான ஆபத்து இருக்கும். தரைகளில் வந்து தண்ணீர் நின்றுதுன்னா செடிகள் அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பந்தல்களில் விவசாயம் பண்ணும்போது காற்றில் வீழ்ந்து போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. ரெண்டுத்துலேயுமே வந்து அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம எந்த மாதிரியே விவசாயம் பண்ணுன்றதை பொறுத்து இருக்குது. தரைகளில் விவசாயம் பண்ணும்போது விலை வந்து ஒரு 5 ரூபா 6 ரூபாய்க்கு போகும். தரையில் விளையக்கூடிய காய்கள் வளைவு வளைவாக இருக்கும். பந்தல்களில் விளையக்கூடிய காய்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நேரான காய்களாக இருக்கிறதுனால விலை கொஞ்சம் கூடுதலாக போகும். அதாவது விலை வந்து 15 ரூபா போகும்பொழுது தரையில் விவசாயம் பண்ணோம்னா நமக்கு 5 ரூபா 6 ரூபாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்ம பந்தல் விவசாயத்தை தேர்ந்தெடுத்துக்கோம். அதுக்கப்புறம் நிலத்தை நம்ம நேரடியாக வந்து உழவு பண்ணோம். கிட்டத்தட்ட மணல் மாதிரி எந்த ஒரு மண்ணாக இருந்தாலும் களிப்பு மண்ணாக இருந்தாலும் மண் எந்த அளவுக்கு சாஃப்டானதாக நம்ம உழவு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வேர்களுடைய வளர்ச்சி அதிகமான அளவுக்கு இருக்கும். அதனால் உழவை பொறுத்த வரைக்கும் நல்ல திடமான உழவு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் விவசாயத்தை வந்து தரையில் பண்ணுறோமா மல்சிங் சொட்டு நீர் பயன்படுத்தி நம்ம பண்ணுற மாட்டத்தை பயன்படுத்துகிறோம். நம்ம இன்றைக்கி வந்து ஆட்கள் பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறதுனால மல்சிங் சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தி இன்றைக்கி விவசாயம் பண்ணுறோம். இதனால் நமக்கு காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி விவசாயம் வந்து ரொம்ப அதிகமான செலவுகள் பண்ணி விவசாயம் பண்ண வேண்டியது இருக்கின்றதான் ஒரு உண்மையான விஷயம். அதனால் நம்ம சொட்டு நீர் பாசனம் மல்சிங் சீட்டை பயன்படுத்தி விவசாயம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்பொழுது நீங்கள் இப்போயும் பாருங்கள், களைகளை கட்டுப்படுத்துறது நம்ம தோட்டத்தில் நிறைய களைகள் இருந்தாலும் செடிகளுக்கு அருகாமையில் இந்த களைகள் போகிறத தடுக்குது. இதனால் வந்து நம்ம வந்து மல்சிங் சீட்டை பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம விதைகளை தேர்ந்தெடுக்கணும். நம்ம தோட்டத்தில் இப்போ நம்ம புடலங்காய் தோட்டத்திலேயே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா 3 விதமான விதைகள் இருக்கின்றது தான் ஒரு விஷயம். ஒன்று வந்து மைக்கோவிலேருந்து ஒரு புடலங்காய் விதைகள், அதுக்கப்புறம் வந்து சங்குரோலேருந்து புடலங்காய் விதைகள், அவானி அதாவது சித்தாய் கம்பெனிலேருந்து அவானின்ற ரகம். இதில் வந்து மூணுத்துக்குமான வித்தியாசம் என்னென்னா, நம்ம சங்குரோவும் மைக்கோ கம்பெனி விதைகளும் வந்து 50 கிராம் வந்து நமக்கு 350 ரூபா, இது வந்து 750 ரூபா கிடைக்குது. அவானி சத்தாய் கம்பெனிலேருந்து இருக்கக்கூடிய விதைகள் அவானின்றது நமக்கு 700 ரூபாய் 750 ரூபா விலைக்கு கிடைக்குது. அப்போ விதைகளை நம்ம எனக்கு வந்து வித்தியாசம் வந்து மகசூலில் எந்த விலைக்கும் பிரச்சனை கிடையாது, விலைகள்லையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. விதைகள் வாங்கும்பொழுது தரமான விதைகளை வாங்கி நடவு பண்ணுங்கள். நம்ம அப்பயே வந்து விதைகள் மூலமாகவே நம்ம குறைந்த அளவுக்கு நம்ம லாபத்தை சேமிக்கலாம். அதனால் நாம் வந்து பெரும்பாலும் சங்குரோ, மைக்ரோ இந்த மாதிரியான விதைகளை மைக்ரோ கம்பெனிலேருந்து விதைகள் வாங்கிட்டோம். அதோடைய விலை வந்து 350 ரூபா 50 கிராமுடைய காஸ்ட்டுக்கு. நம்ம ஒரு ஏக்கருக்கு விதைகள் நடவு பண்ணியிருந்தோம். ஒரு ஏக்கருக்கான விதைகள் வந்து கிட்டத்தட்ட நமக்கு அரை கிலோ விதைகளுக்கு மேலே தேவைப்பட்டிருக்கின்றது தான் ஒரு நிமிஷம். இந்த அரை கிலோ விதைகளும் நமக்கு புடலங்காயை பொறுத்த வரைக்கும் நேரடியாக நடவு பண்ணும்போது முளைப்பு திறன் வந்து குறைவான அளவுக்கு, அதனால் குழித்தட்டில் விட்டு நடவு பண்ணிவிட்டு சிறப்பானதாக இருக்கும். ஆனால் நாம் இப்போ வந்து மழை நாட்கள்ன்றதுனால நம்ம நேரடியாக விதைகள் நடவு பண்ணோம். மழை நாட்களில் நேரடியாக நம்ம விதைகள் நடவு பண்ணும்பொழுது அது முளைக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம நடவு பண்ணி ஒரு 10 நாட்களில் விதைகள் முளைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி முளைச்ச விதைகளை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து சிவப்பு பூச்சிகள் அடிக்கும். அதாவது இந்த பீர்க்கங்காய், புடலங்காய், சுரைக்காய் இதெல்லாமே வந்து இனிப்பு சுவையுடையது. அதனால் வந்து பூச்சிகள் உடனடியாக தாக்கக்கூடும். அதனால் ஒரே ஒரு ஸ்ப்ரே மட்டும் தெளிச்சிட்டாக்கா நமக்கு அதுக்கப்புறம் நம்ம காய்கள் காய்க்கிற வரைக்கும் இந்த செடிகளை மேலே ஏற்றுறது, இந்த பக்க கிளைகளை கட் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள் மட்டும் தான் இருக்கும். நம்ம பெரும்பாலும் இடையில் வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசர்களையும் பயன்படுத்த கிடையாது, ஸ்ப்ரே பண்ணுறதும் கிடையாது, நம்ம நிலத்தில் போடுறதும் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம செடிகள் வந்து காய்கள் காய்க்கும் பருவத்தில் வந்து நமக்கு அதிகமான அளவுக்கு காய்கள் வைக்க வைக்க நமக்கு கொடிகள் ஓட்டம் குறைவான அளவு இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து காம்ப்ளெக்ஸை டிஏபி அந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி விவசாயத்தை செய்கிறோம். இந்த மாதிரியான ஃபெர்டிலைசர்களை நம்ம நிலத்தில் போடும் பொழுது நம்மளுடைய நிலம் வந்து நல்ல ஒரு காய்ப்பு தன்மையாக இருக்கும். அதே போல் வந்து எடுத்துட்டிங்கன்னா கொடிகளும் வந்து நல்ல திடமான கொடிகளாக ஓடிட்டு இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரியான ஃபெர்டிலைசர்களை பயன்படுத்தும். சொட்டு நீர் நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்னாக்கா, சொட்டு நீரில் வந்து நம்ம இடையில வேர்கள் ஏதாவது பிரச்சனைகள் மழை அதிகமாக பெய்யும் போது நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்க வேண்டியது இருந்தால் அதனால் நம்ம இந்த மாதிரியான ஃபெர்டிலைசர்களை பயன்படுத்தி விவசாயம் செய்கிறோன்றது தான் ஒரு நிமிஷம் நண்பர்களே. இந்த முறை வந்து நமக்கு ஒரு 8 டன் அளவுக்கு நமக்கு காய்கள் காய்ச்சிருக்கு. இது வந்து அதிகமான அளவுக்கு மகசூலான்னா கிடையவே கிடையாது. இந்த 8 டன் வந்து மிக மிக குறைந்த ஒரு மகசூல். ஆனால் விவசாயத்தில் இந்த முறை வெற்றி அடைஞ்சிருக்குன்றதான் ஒரு விஷயம். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த முறை வந்து கிலோ வந்து காய்கறி புடலங்காயோட விலை வந்து 20 ரூபாய்க்கு குறையாமல் போயிட்டு இருக்குது. இதனால் நம்ம தோல்வியிலேருந்து தப்பிச்சோம். கடந்த முறை வந்து நமக்கு 10 ரூபா அளவுக்கு தான் நமக்கு விலைகள் போயிருந்தது. அது பெருத்த சேதமானும் சொல்ல முடியாது, லாபம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒரு 80,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி குறைஞ்சபட்சம் ஒரு விவசாயத்துக்கு ஒரு ஏக்கர் பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செய்கிறதுக்கு பந்தல்கள் அமைக்கும் காஸ்ட் இல்லாமல் நம்ம கணக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி 80,000 ரூபாய் ஆகுது. பந்தல்களுடைய காஸ்ட் வந்து நம்ம ஒரு முறை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு 5 தடவை அறுவடை செய்யலான்றதான் ஒரு விஷயம். இந்த பந்தல்கள் அமைச்சு ஒரு 2 வருஷங்கள் ஆகுது. 4 முறை நம்ம இதில் வந்து விவசாயத்தை பண்ணியிருக்கன்றதான் ஒரு விஷயம். இன்னும் ஒரு 2 முறை பண்ணோம்னா இந்த பந்தல்கள் வந்து வீக்னஸ் ஆகிடும். அதுக்கு மேலே நம்ம பந்தல்களை மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் குறைஞ்சபட்சம் ஒரு முறை பந்தல்கள் அமைச்சா அந்த பந்தலுக்கான காஸ்ட் வந்து ஒரு 30,000 ரூபா நம்ம திரும்பி எடுத்தால் மட்டும்தான் இந்த விவசாயம் வெற்றிகரமானதாக இருக்குன்றதான் ஒரு விஷயம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. விவசாயம் காப்போம்.